அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு காட்டில் தனியாக ஒரு குதிரை வாழ்ந்துட்டு இருந்தது. அது புல்லை மேய்ஞ்சிட்டு தண்ணி குடிக்கலான்னு ஒரு ஆற்று பக்கமாக போகுது. திரும்பி வரும்போது ஓரத்தில் பச்சை கலரில் என்னமோ தெரியுதேன்னு போய் பார்க்குது. அது ஒரு மரகதக்கல். சரி, அதை எடுத்து பார்க்கலாம்னு வாயை வைக்குது. டபக்குன்னு அந்த கல் வயிற்றுக்குள்ளே போயிடுது. அச்சச்சோ, இவ்வளவு விலை உயர்ந்த கல்லை நாம் விழுங்கிட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது? இந்த கல் வசதி இல்லாத மனுஷங்க கையில் கிடைச்சிருந்தா கூட அவங்க இந்த கல்லை வச்சு நல்லா வாழ்ந்திருப்பாங்க. இப்போ யாருக்கும் உபயோகம் இல்லாமல் வயிற்றுக்குள்ளே இருக்கு, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சது. சரி, வாந்தி எடுத்தா கல் வெளியே வந்துடும்னு வாந்தி எடுக்குது. ஆனால் மரகத கல் வெளியே வர மாட்டேங்குது. என்னடா இது, வாந்தி எடுத்தும் கல் வெளியில் வரல, இப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சு கக்கா போய் பார்க்கலாம்னு கல் வெளியே வந்துடும்னு கக்கா போகுது. அப்பவும் கல் வெளியே வர மாட்டேங்குது. இனிமே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, அது அப்படியே வயிற்றுக்குள்ளே இருக்கட்டும், நாம் போய் நம்ம வேலையை பார்க்கலாம்னு மறுபடியும் காட்டுக்குள்ளே வந்து அப்படியே சுற்றிட்டு இருக்கு. அப்போ வாழ்க்கையில் ரொம்ப நொந்து போய் ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு மனுஷனை பார்க்குது. அந்த மனுஷங்கிட்ட போய், நீ ஏன் இந்த காட்டுக்கு வந்த? இங்கே நிறைய கொடிய விலங்குகள்லாம் இருக்கு, அதுங்க உன்னை பார்த்துச்சுன்னா கொன்று சாப்பிட்ரும், அப்புறம் நீ உயிர் வாழ முடியாது, அதனால இங்கிருந்து சீக்கிரம் போயிடுன்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த ஏழை மனுஷன், நான் சாகிறதுக்காகத்தான் இந்த காட்டுக்கு வந்திருக்கேன், நான் ரொம்ப ஏழ்மை நிலைமையில கஷ்டப்படுறேன், நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி வாழ்ந்து பார்த்துட்டேன், ஆனால் என்னால் சமாளிக்க முடியலை, அதனால தான் சாகலான்னு முடிவுக்கு வந்து இந்த காட்டுக்கு வந்தேன்னு சொல்றாரு. இதை கேட்ட குதிரை, என்ன மனுஷா இப்படி யோசிக்கிற? எவ்வளவு கஷ்டம் வாழ்க்கையில வந்தாலும் அதை சமாளிச்சு வாழணும், அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுது. என்னால் முடியாது, நான் சாகத்தான் போறேன். அந்த ஏழை மனுஷன் போறாரு. குதிரை, நில்லு, நீ சாக வேண்டாம், நான் உனக்கு உதவி பண்றேன். நான் ஒரு மரகத கல்லை முழுங்கிட்டேன், அது என் வயிற்றுக்குள்ளதான் இருக்கு. நீ என்னோட வயித்தை கிழிச்சு அந்த கல்லை எடுத்து வித்து அந்த பணத்தை வச்சு நல்லா வாழ்ந்துக்கோன்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த ஏழை, ஐயையோ, உன்னை நான் கொல்றதா? அதெல்லாம் என்னால் முடியாது. ஒரு உயிரை கொண்டு அதன் மூலமா வர செல்வத்தை வச்சு என்னால் வாழ முடியாது, எனக்கு வேண்டாம்னு சொல்லிடுறாரு. குதிரைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த ஏழையோட நிலையை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. அதை விட அவனோட நல்ல மனசுக்கு நாம என்ன செய்யலாம்னு யோசிச்சு, சரி, நீ என்ன கொல்ல வேணாம், நானே வேணா ஏதாவது பண்ணி செத்து போயிடுறேன், அதுக்கப்புறம் நீ அந்த கல்லை எடுத்துக்கோன்னு குதிரை சொல்லுது. இதை கேட்ட அந்த ஏழை குதிரையோட பாசத்தை கண்டு கட்டி அணைச்சிக்கிறாரு. நீ சாகவும் வேணாம், எனக்கு அந்த கல்லும் வேணாம், நான் வேணா சாகணும்னு நினைச்ச என்னோட மனசை மாத்திக்கிட்டு திரும்பி போயிட்டேன்னு சொல்றாரு. குதிரை சொல்லுது, நானும் இங்கே தனியாக தான் இருக்கேன், நான் உன் கூட வந்து உனக்கு ஏதாவது உதவியா இருக்கேன்னு சொல்லுது.
நீ என் கூட வந்தா உனக்கு வயிறார என்னால் சாப்பாடு போட முடியாது, உனக்கு கொள்ளு கூட என்னால் வாங்க முடியாதுன்னு சொல்றாரு. இதை கேட்ட குதிரை, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் இங்கே புல்லு தானே சாப்பிட்றேன், நான் அங்கே வந்து என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாதேன்னு சொல்லுது. குதிரையை கூட்டிக்கிட்டு அந்த ஏழை அவரோட வீட்டுக்கு போறாரு. குதிரையை அவரால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பார்த்துக்கிறாரு. இப்படி நாட்கள் சில ஓடுது. ஒரு நாள் அந்த ஏழை, பாவம் இந்த குதிரை, அதுக்கு சாப்பிட கொள்ளு கூட நம்மளால வாங்கி தர முடியல, இன்னைக்கு கடன் வாங்கியாவது கொஞ்சம் கொள்ளு வாங்கிட்டு வந்து குதிரைக்கு கொடுக்கலாம்னு நினைச்சு கொள்ளு வாங்க கிளம்புறாரு. குதிரை அப்படியே வெளியே உலாத்திட்டு வருது. வீட்டு பின்பக்கம் இது வரைக்கும் நாம போனதே இல்லையே, இன்னைக்கு பின்பக்கம் புல்லு முளைச்சி இருந்தா போய் சாப்பிடலாம்னு போகுது. அங்க போய் பார்க்குது, அங்க காட்டுக்குள்ள இல்லாத ஏராளமான மூலிகை செடிகள் வளர்ந்திருக்கு. இதை பார்த்த குதிரைக்கு ஒரே சந்தோஷம். இது எல்லாம் மூலிகை செடின்னு அந்த ஏழை மனுஷனுக்கு தெரியாது போல, இதை அவர் வந்ததும் அவர்கிட்ட சொல்லி இதை வியாபாரம் பண்ண சொல்லலாம்னு நினைக்குது. அதோட இன்னொரு யோசனையும் தோணுது. இந்த மூலிகையை சாப்பிட்டா அந்த மரகதக்கல் வெளியே வந்தாலும் வந்துடும்னு மூலிகையை சாப்பிட ஆரம்பிக்குது. வயிறு நல்லா புரட்டி அப்படியே வாந்தி எடுக்குது. அப்ப அந்த மரகதக்கல் வெளியே வந்து விழுது. இதை பார்த்த குதிரைக்கு ஒரே கொண்டாட்டமா இருக்கு. அதை எடுத்துக்கிட்டு அந்த ஏழை மனுஷன் வராரான்னு பார்த்துக்கிட்டு வருது. அவர் கொள்ளு வாங்கிக்கிட்டு வராரு. அவர்கிட்ட அந்த கல்லை கொடுத்து இனிமே நீ சந்தோஷமா வாழலாம்னு சொல்லுது. அதோட உன் வீட்டுக்கு பின்னாடி வளர்ந்திருக்கிறதெல்லாம் மூலிகை செடின்னு சொல்லுது.
இதை கேட்ட அந்த ஏழை மனுஷன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. குதிரையை வச்சு ஒரு குதிரை வண்டி ரெடி பண்ணுறாரு. அதில் மூலிகை செடியை ஏற்றிக்கிட்டு பக்கத்து ஊருக்கு போய் விற்று அதில் வர வருமானத்தை கொண்டு குதிரையும் அந்த ஏழை மனுஷனும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அந்த மரகத கல்லை விற்காம அந்த ஏழை மனுஷன் தன்னோடையே அதை ஒரு பொக்கிஷமாக வச்சுக்கிறாரு.